Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரிய முறைப்படி பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் செய்யலாம். இது ரொம்ப உடலுக்கும் ஆரோக்கியம் கூட. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் இது வீட்டிலே அரைச்சி வச்ச மாவு தான். இதை நீங்கள் கடையில் வாங்கியிருந்தால் கூட கொழுக்கட்டை மாவில் அதை எடுத்து சேர்த்துக்குங்க. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, நல்லா சூடான தண்ணியை சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியை எடுத்து இது போல் சேர்த்தாதான் இந்த மாவு நல்லா வந்து இந்த சூடுலேயே பாதி வெந்து வந்துடும். அதுக்காக தான் நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து முதல்ல இது போல் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கையை வச்சு இது போல் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா கலந்து கொடுக்கணும். இதில் நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம மாவை நல்லா பிணைஞ்சு விடணும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சாதான் இந்த கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும் நமக்கு. இது நல்லா சப்பாத்தி மாவு போல் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு விட்டாச்சு. நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சாச்சு. அப்படி இருக்கட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே ஒரு குக்கரில் நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு இப்போ நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். இந்த பாசிப்பருப்பு வேக வைக்கிறதுக்கான தண்ணியை நான் குக்கரில் சேர்த்துட்டேன். பருப்பை விட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. அப்போ தான் இது நல்லா ஃப்ரீயாக வெந்து வரும். இப்போ குக்கரை நம்ம மூடி விட்டுடலாம். மூடி விட்டுட்டு மூணுலேருந்து நாலு விசில் நல்லா குழைய வேக வச்சிடலாம். குக்கர் விசில் தானாக ரிலீஃப் ஆகி வரட்டும். அது ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம மாவை பிணைஞ்சு வச்சோம்ல, அந்த மாவை இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். மாவை வந்து நம்ம எந்த அளவுக்கு சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு உருண்டை பிடிக்க எந்த ஷேப்பில் வசதியாக இருக்கோ அந்த ஷேப்பில் நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சம் மாவை எடுத்து இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பண்ணி நம்ம ரெடி பண்ணி வைக்கலாம். இப்போ எல்லா மாவையுமே நான் இது போல் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை எடுத்து அப்படியே இட்லி பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வெந்துகிட்டே இருக்கட்டும். இது ஒரு ஓரம் வேகட்டும். அதுக்குள்ளேயே ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம்.
இந்த வெல்லம் சேர்த்துட்டு இது கூடவே இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதித்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை கொதிக்க வைக்கணும். இது கூடவே ரெண்டு மூணு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துட்டு இதுவும் சேர்ந்து நல்லா கொதிச்சுதுன்னா இந்த சாரெல்லாம் இந்த வெல்லம் தண்ணியிலே இறங்கி வந்துடும். ஏலக்காயோட வாசனையும் சூப்பராக இருக்கும். இந்த வெல்லம் தண்ணியை கொதிச்சோடனே வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம வேக வச்ச பருப்பு எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த பருப்பை கடையெல்லாம் கூடாது, அப்படியே குழஞ்சி வந்ததுனால அப்படியே எடுத்து சேர்த்துட்டு வடிகட்டின வெல்லம் தண்ணியும் எடுத்து இப்போ இதை இந்த பருப்புலேயே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்க்கும்போது நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருப்போம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்குறதுனால இந்த வெல்லத்தோட இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த கொழுக்கட்டையும் நல்லா வெந்து வந்திருக்குல்ல. இப்போ இதை எடுத்து இது போல் தண்ணி தொட்டு கையில் நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா கையில் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த இந்த கொழுக்கட்டையும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கொழுக்கட்டையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம கொழுக்கட்டையை வேக வைக்கும்போது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டி இருக்கும். அதனால் இது போல் நல்லா கலந்து விட்டோம்னா இது ஈஸியாக ஒன்றுக்கு ஒன்று தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதில் அரை மூடி தேங்காவை நல்லா திருகி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான பால் கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இந்த பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரம்பரிய முறைப்படி இது போல் பால் கொழுக்கட்டை நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப பாசிப்பருப்புலாம் சேர்த்து செய்கிறதுனால இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.